ஜூலை இருபத்தி எட்டு, ஆடி பதிமூன்று. ஆளுதலும் ஆட்படுதலும். வேந்தே, நான் மனத்தை அடக்கி ஆளவும் உனக்கு ஆட்படவும் கற்றுக்கொள்வேனாக. பாரமார்த்திக பேருண்மையை அறியாத பாமரர்கள் எண்ணத்துக்கு அடிமையாகிறார்கள். ஞானியோ எண்ணத்துக்கு இறைவன். அப்போதைக்கு அப்போது கிடைக்கும் இன்பத்தை விரும்பி ஆடு மாடு போன்று பாமரர் சிற்றியல்புக்கு ஆட்படுகின்றனர். மருந்துக்குரிய செடியை மருத்துவன் தேடி எடுப்பது போன்று நலம் தரும் சீரிய எண்ணத்தை ஞானி மனத்தின் கண் நாட்டுகிறான். வாழ்க்கை என்னும் ராஜ்யத்தை ஞானி ஆளுகிறான். மற்றவர் வாழ்க்கைக்கு ஆட்படுகின்றனர். வானூடு அடங்கும் வழிபோல இன்புருவாங்கோனோடு அடங்கும் குறிப்பறிவது என்னாளோ? தாயுமானவர்.